பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை விரைவுச் செய்திகளாக காண்போம். தமிழகத்தில் தற்போது உள்ள நிலை நீடித்தால் நிலையான ஆட்சி நடக்காது என பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரும் எம்பியுமான சுப்பிரமணியன் சுவாமி தெரிவித்துள்ளார். தம்மை மிரட்டி ராஜினாமா கடிதம் வாங்கியதாக முதலமைச்சர் பன்னீர்செல்வம் கூறியது குறித்து தனது டுவிட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள சாமி, அதிமுகவில் தற்போது நிலவும் சூழல் நீடித்தால் தமிழகத்தில் நிலையான ஆட்சி அமைவது கடினம் என தெரிவித்துள்ளார். முன்னதாக குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியை நேற்று இரவு சுப்பிரமணியன் சுவாமி சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது தமிழகத்தின் தற்போதைய அரசியல் சூழ்நிலை குறித்து பேசியதாக தகவல் தெரிவிக்கின்றனர். சசிகலாவுக்கு எதிராக குரல் எழுப்பிய ஓ பன்னீர்செல்வம் சவாலான பிரச்சினைகளை சந்திக்க வேண்டியுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். டெல்லி செல்லும் முன் சென்னை விமான நிலையத்தில் பேசிய அவர், தமிழக அரசியல் சூழ்நிலை மக்களை கவலை அளிப்பதாகவும் குழப்பம் நிறைந்ததாக உள்ளது என்றார். தமிழகம் மட்டுமின்றி உலகத்தில் உள்ள தமிழர்கள் அனைவரும் தமிழகத்தில் ஏன் நிலைமையற்ற தன்மை நிலவுகிறது என கவலையுடன் கவனித்துக் கொண்டிருப்பதாக தமிழிசை கூறினார். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் 65 பவுன் தங்க நகைகள், 2 லட்சம் மதிப்பிலான வெள்ளிப் பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது குறித்து காவல்துறை விசாரணை மேற்கொண்டுள்ளனர். தேவக்கோட்டை அண்ணா சாலை வடக்கு பகுதியில் வசிப்பவர் சிங்கமுகம். இவர் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறார். இவரது மனைவி உமா செல்வி உறவினர் வீட்டுக்கு சென்றிருந்த நேரத்தில் மர்ம நபர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். அரசு கல்லூரிகளில் மாற்றுப் பணியில் பணியமர்த்தப்பட்ட அண்ணாமலை பல்கலைக்கழக மிகை பேராசிரியர்களை திரும்பப் பெறக் கோரி கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரி பேராசிரியர்கள் வகுப்புகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மகளிர் கல்லூரியின் கிளையின் சார்பாக இன்று முதல் உள்ளிருப்பு போராட்டமானது நடைபெறுகின்றது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உள்ள உபரி பேராசிரியர்களை இக்கல்லூரி அரசு கல்லூரிகளில் பணியமர்த்துவதாக செய்திகள் ஊடகங்களிலே வெளிவந்ததை கண்டித்து இன்று முதல் தொடர்ந்து நாங்கள் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்துகின்றோம். எங்களுடைய கழகத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை அரசு அழைத்து பேசி இதற்கு ஒரு முடிவு சொல்கின்ற வரை நாங்கள் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் கலந்து கொள்வோம். அது இரவு வரையாக இருந்தாலும் இங்கே தொடர்ந்து அத்தனை பேருமே உள்ளிருப்பு போராட்டத்தில் கலந்து.
ஜமீன் பல்லாவரத்தில் ஹஜரத் சையத் பதருதீன் தர்காவில் நடைபெற்ற சந்தனக்குட திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். சென்னை அடுத்த ஜமீன் பல்லாவரத்தில் ஹஜரத் சையத் பதருதீன் தர்காவில் சந்தனக்குட திருவிழா மேளதாளங்களுடன் அப்பகுதியின் முக்கிய வீதிகளில் சென்றது. விழாவில் காஞ்சி மாவட்டத்தின் பல பகுதிகளில் உள்ள இஸ்லாமிய சகோதரர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் மத பாகுபாடு இன்றி அனைத்து தர மக்களும் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
கும்பகோணத்தில் திருமண விழாவில் பங்கேற்க வருகை தந்த ஜி.கே. வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் மூத்த IAS அதிகாரிகள் அடுத்தடுத்து தொடர்ந்து பதவி விலகுவதும் தமிழக முதல்வரை ராஜினாமா செய்திருப்பதும் நல்ல ஆட்சிக்கும் திறமையான நிர்வாகத்திற்கும் எடுத்துக்காட்டாக இல்லை என்றும், தமிழக ஆட்சியில் ஏற்பட்டுள்ள தடுமாற்றம் மற்றும் குழப்பத்திற்கு முழு பொறுப்பும் காரணமும் அதிமுகவே என்றும் தெரிவித்தார்.
ஆட்சியில் பொறுப்பில் இருக்கின்ற, முக்கிய பொறுப்பில் இருக்கின்ற IAS அதிகாரிகள் ராஜினாமா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் நேற்றைய தினம் 2 மாதங்களாக செயல்பட்டுக் கொண்டிருந்த தமிழக முதல்வரே ராஜினாமா செய்திருக்கிறார். இது நல்ல ஆட்சிக்கு எடுத்துக்காட்டு இல்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். தொடர்ந்து பதவி விலகல் என்பது ஆட்சியாளர்களுடைய திறமையான நிர்வாகத்திற்கு எடுத்துக்காட்டாக இல்லை.
தஞ்சை ரயில் நிலையம் முன்பு புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை ரயில் நிலையம் முன்பு தமிழக அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், பருவமழை பொய்யாததால் கடுமையாக வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. அப்போது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அதன் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி, தமிழகத்தில் தற்போது நிலவும் சூழல் வருத்தம் அளிப்பதாக அவர் தெரிவித்தார். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் 100க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் பல குழுக்களாக பிரிந்து தேயிலை தோட்டங்களில் முகாமிட்டுள்ளன. இதனால் பணிகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. காட்டு யானைகள் தேயிலை தோட்ட பகுதிகளில் உள்ள வீடுகள், கடைகளை இடித்து சேதப்படுத்தி வருகின்றன. பகலிலேயே தேயிலை தோட்டங்களுக்கு மத்தியில் காட்டு யானைகள் நின்று கொள்கின்றன. இதன் காரணமாக தொழிலாளர்கள் பாதுகாப்பு கருதி அப்பகுதியில் கொழுந்து பறிக்கும் பணியை கைவிட்டு மாற்று இடத்தில் பணிகளில் ஈடுபடுகின்றனர். சென்னை திருவொற்றியூர் அருகே மாநகராட்சிக்கு சொந்தமான இடம் என்று கூறி 2.5 சென்ட் நிலத்தை மாநகராட்சி அதிகாரிகள் மீட்பதாக கூறி JCB எந்திரம் மூலம் இடித்து தள்ளியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்போது வீட்டின் உரிமையாளர் 35 ஆண்டுகள் அந்த இடத்தில் வசித்து வந்த அனைத்து ஆவணங்களை கட்டிய பிறகு ஒரு மாதம் அவகாசம் கேட்டார். அப்போது மாநகராட்சி அதிகாரிகள் இடிக்கும் பணியை நிறுத்தி வைத்தனர்.
திருச்சியில் ரசிகர்களை சந்தித்த போது விஞ்ஞானம் வளர வளர நம் சட்டத்தில் திருத்தம் வேண்டும் என நடிகர் சூர்யா கூறினார். சீமை கருவேல மரங்கள் அழிக்கப்பட்டு வருவதால் தாம் மகிழ்ச்சி அடைவதாக அவர் தெரிவித்தார். சிங்கம் 3 திரைப்படம் வருகின்ற 9ஆம் தேதி வெளியிடப்படுவதை முன்னிட்டு நேற்று திருச்சிக்கு வந்த நடிகர் சூர்யா மற்றும் இயக்குநர் ஹரி திருச்சி LA திரையரங்கில் ரசிகர்களை சந்தித்தார். சுற்றுச்சூழல் பற்றிய கருத்து இப்படத்தில் இருப்பதால் சிங்கம் 3 படத்தில் நடிப்பதாகவும் தெரிவித்தார். திரைப்படத்தின் இயக்குநர் ஹரி பேசும்போது பொதுமக்களும் ரசிகர்களும் ஆதரவு அளித்தால் சிங்கம் 3, சிங்கம் 4, சிங்கம் 5 என திரைப்படங்கள் வரும் என தெரிவித்தார். பழனி தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் இயக்கப்படும் சிறப்பு பேருந்துகளில் பக்தர்களிடம் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதற்கு இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கண்டனம் தெரிவித்துள்ளார். பழனியில் இருந்து இயக்கப்படும் சிறப்பு பேருந்துகள் உட்பட அனைத்து பேருந்துகளிலும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதால் பக்தர்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக அவர் கூறினார். பக்தர்களிடம் கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது என்றும் கூடுதல் கட்டணம் வசூலித்தால் இந்து முன்னணி சார்பில் போராட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்தார். குறித்த காலத்தில் சம்பளம் வழங்கக் கோரி வால்பாறையில் தேயிலை தோட்ட அலுவலகத்தை தொழிலாளர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள டாடா நிறுவனத்திற்கு சொந்தமான பச்சைமலை எஸ்டேட்டில் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். மாதந்தோறும் 7ஆம் தேதி இவர்களுக்கு அலுவலகத்திலேயே சம்பளம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த 3 மாதங்களாக வங்கிகளில் சம்பளம் தொகை போடப்படுகிறது. இதனால் வங்கிக்கு சென்று பணம் எடுக்க விடுப்பு எடுக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அரசு கல்லூரிகளில் மாற்றுப் பணியில் பணியமர்த்தப்பட்ட அண்ணாமலை பல்கலைக்கழக மிகை பேராசிரியர்களை திரும்ப பெறக் கோரி கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக் கல்லூரி பேராசிரியர்கள் வகுப்புகளை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். தமிழக மீனவர் பிரச்சினையில் மத்திய அரசு எந்த விதத்திலும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இலங்கையிடம் பிடிபட்ட படகுகளை மீட்கவும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தமிழக அரசியலில் நடைபெறுவது எல்லாம் மர்மமாக உள்ளது என்றும் வெளிப்படையான ஆட்சி தமிழகத்தில் இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். கோவையில் 600க்கும் மேற்பட்ட கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாற்றியமைக்கப்பட்ட கட்டணத்தால் வருமானம் குறைந்து பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளதாக கூறி இந்த வேலைநிறுத்தத்தை அவர்கள் மேற்கொண்டுள்ளனர்.
வறட்சி நிவாரணம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தடுப்பணைகளை கட்டி மழைநீரை சேகரிக்க நடவடிக்கை எடுக்காத தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசுக்கு எதிராகவும் அப்போது முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
தமிழக அரசாங்கம் ஏக்கருக்கு 5465 என்று அறிவித்திருக்கிறது. விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கைகளும் இன்றைக்கு மாநில அரசாங்கம் இல்லை. மாநில அரசாங்கம் ஸ்திர தன்மையற்று செயல்படக்கூடிய அரசாங்கமாக இன்றைக்கு இல்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே மோசமான நிலையில் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. மத்திய மாநில அரசுகள் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அரசாங்கமாக மாற வேண்டும் என்று இந்த கோரிக்கையை முன்வைத்துதான் தமிழ்நாடு பூராவும் இந்த மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் கார்பைட் கற்களால் பழுக்க வைத்த வாழைப்பழங்கள் அதிக அளவில் விளைச்சல் செய்யப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். வாழைப்பழங்கள் உடல் நலத்திற்கு சிறந்தது என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். ஆனால் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் அதிக அளவில் கார்பைட் கற்கள் மூலம் வாழைப்பழங்களை வியாபாரிகள் சிலர் பழுக்க வைத்து நகர்ப்புறங்களுக்கு விற்பனைக்கு வருவதாக புகார் எழுந்துள்ளது. கார்பைடு கல்லில் பழுக்க வைக்கப்படும் பழங்களை அதிக அளவில் சாப்பிடுவதால் அஜீரண கோளாறு, இரைப்பை பிரச்சினை, குடல் பாதிப்புகள் ஏற்படுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். தருமபுரி மாவட்டம் கடத்தூர் பேரூராட்சியில் திடக்கழிவு மேலாண்மை பணி மூலம் 800 டன் உரம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடும் வறட்சியால் விவசாயிகள் யாரும் வாங்காததால் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட உரம் தேக்கமடைந்துள்ளது. பாப்பிரெட்டிப்பட்டியை அடுத்துள்ள கடத்தூர் பேரூராட்சியில் உள்ள 15 வார்டுகளில் தினம்தோறும் சேகரிக்கும் குப்பை கழிவுகளில் தரம் பிரித்து மக்கும் குப்பை, மக்கா குப்பை என பிரித்து வைக்கப்படுகிறது. 16 தூய்மை காவலர் பணியமர்த்தப்பட்டு குப்பை கழிவுகளை நாள்தோறும் சேகரிக்கின்றனர். இதில் 15 நாட்களில் ஒருமுறை மீண்டும் பிரித்து குப்பைகளை மக்கும் குப்பைகளாக மாற்றி உரம் தயாரிக்கப்படுகிறது. முன்பு கிலோ 1 ரூபாய்க்கு விற்கப்பட்ட உரம் தற்போது 50 பைசாவிற்கு விற்கப்படுகிறது. எனினும் வறட்சி காரணமாக விவசாயிகள் வாங்க வருவதில்லை. அண்ணாமலை பல்கலைக்கழக உபரி பேராசிரியர்களை அரசு கலை கல்லூரியில் நியமிக்கப்பட்டதை திரும்ப பெற வலியுறுத்தி கரூர் அரசு கல்லூரி பேராசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் அரசு கல்லூரி பேராசிரியர்களை பணியிட மாற்றம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தங்களது கோரிக்கைகளை உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி தீர்க்க வேண்டும் என்றும், தவறினால் காலவரையற்ற போராட்டமாக மாறும் என்றும் அவர்கள் எச்சரித்துள்ளனர்.
தீவிரவாதி மசூத் அசாரை தடை செய்ய வேண்டும் என ஐநாவிடம் அமெரிக்கா முறையிட்டுள்ளது. இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் நிகழ்த்தப்பட்ட சதி செயல்களுக்கு மூளையாக செயல்பட்டவர் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசார். பாகிஸ்தானில் பதுங்கியபடி அவர் செயல்பட்டு வருகிறார். இந்நிலையில் அமெரிக்காவின் புதிய அதிபராக பொறுப்பேற்ற டொனால்டு டிரம்ப் தீவிரவாத ஒழிப்பு நடவடிக்கையில் இறங்கியுள்ளார். இதன் ஒரு பகுதியாக மசூத் அசாரின் நடவடிக்கையை நிறுத்தவும் சர்வதேச அளவில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது அமைப்பை உலகம் முழுவதும் தடை செய்யும் அமைப்பாக அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகிறார். மேலும் மசூத் அசாரை தேடப்படும் சர்வதேச குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி அமெரிக்கா சார்பில் ஐநாவிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் இந்த செயலுக்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. ஆப்கான் தலைநகர் காபூலில் உள்ள உச்சநீதிமன்றம் அருகே நிகழ்த்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 12 பேர் உடல் சிதறி உயிரிழந்தார். காபூல் நகரில் அந்நாட்டு உச்சநீதிமன்றம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பணி முடிந்து வீட்டிற்கு செல்ல ஊழியர்கள் தயாராகிக் கொண்டிருந்த போது திடீரென குண்டு வெடித்தது. எதிர்பாராத விதமாக நிகழ்த்தப்பட்ட இந்த கொடூர குண்டுவெடிப்பில் 12 பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்ததாகவும் வெடிகுண்டு தாக்குதலுக்கு எந்தவொரு தீவிரவாத இயக்கமும் பொறுப்பு ஏற்கவில்லை என்றும் பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Captain News தொலைக்காட்சியுடன்.